ஹாய் நண்பா, வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஏழாம் வகுப்பில் மின்னோட்டவியல்னு ஒரு பாடம் இருக்குது. இந்த பாடத்தை நம்ம கேள்வி பதிலாக ரெடி பண்ணியிருக்கோம். அதை நம்ம பார்க்க போகிறோம். மொத்தம் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு கேள்வி இருக்குங்க. இருபத்தி நாலு கேள்வி மட்டும்தான் இருக்குது. சரி, ஓகே, இன்றைய வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னால் ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி நிறைய வீடியோ வந்துகிட்டே இருக்குங்க. அதுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ண நண்பர்கள் மறக்காமல் வீடியோக்கு லைக் போடுங்க. வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணி விடுங்க. வீடியோ எப்படி இருந்ததுங்கிறத பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்டில் போட்டுவிடுங்க. சரி, ஓகே, இன்றைய கேள்விகளை பார்க்கலாங்களா? ஃபஸ்ட்டு கேள்வியை பாருங்கள். இந்தியாவின் முதல் அனல் மின் நிலையமான கல்கத்தா மின் விநியோக கழகம் தொடங்கப்பட்ட ஆண்டு எது? விடை பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ஏப்ரல் பதினேழில் தொடங்கப்பட்டது. அடுத்து ரெண்டாவது கேள்வியை பாருங்கள். மின்னூட்டம் டேஸ் என்ற அலகால் அளவிடப்படுகிறது. இந்த கேள்வியெல்லாம் எக்ஸாமில் வரும், டைரெக்டாகவே கேட்பாங்க. நல்லா பாருங்கள். மின்னூட்டம், மின்னூட்டத்தின் அலகு என்னங்க? மின்னூட்டம்னா கூலூம் என்ற அலகால் அளவிடப்படுகிறது. கூலூம் அப்படிங்கிறத கியூ இந்த மாதிரியும் போடுவாங்க. அடுத்து மூன்றாவது கேள்வியை பாருங்கள். மின்னோட்டத்தின் எஸ்ஐ அலகு என்ன? முன்ன நம்ம பார்த்தது மின்னூட்டம், இப்போ நம்ம பார்க்குறது மின்னோட்டம். மின்னூட்டம்னா கூலும், மின்னோட்டம்னா ஆம்பியர். மின்னோட்டத்தின் எஸ்ஐ அலகு ஆம்பியர். அடுத்து நாலாவது கேள்வியை பாருங்கள். I equal to என்ன? இது என்னன்னு கேட்டிங்கன்னா ஆம்பியர்னு பார்த்தோம்ல, இதை வந்து ஐ அப்படின்னு குறிப்பிடுவாங்க. ஆம்பியர்னா ஐ இப்படி குறிப்பிடுவாங்க. ஆம்பியரை எப்படி கண்டுபிடிக்கிறது, அதுக்கான ஃபார்முலா தான் இது. இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா I equal to Q வகுத்தல் டி, கியூ பை டி, சரிங்களா? கியூ பை டி இதுதான் ஃபார்முலா. அதாவது மேலே வந்து கூலும் அந்த அளவை எடுத்துக்கணும், கீழே வந்து டைமை எடுத்துக்கணும். இதை வகுத்தோம்னா நமக்கு எவ்வளோ ஆம்பியர் அப்படிங்கிறது கிடச்சிரும். இதை வச்சு அடுத்து ஒரு கணக்கு வருது பாருங்கள். அஞ்சாவது கேள்வி, ஒரு கம்பியின் வழியே முப்பது கூலும் மின்னூட்டமானது ரெண்டு நிமிடத்திற்கு பாய்ந்தால் கடத்தி வழியே செல்லும் மின்னோட்டத்தின் அளவு யாது? இப்படி எக்ஸாமில் கண்டிப்பாக கேள்வி வரும். ஆனால் அந்த கேள்வி வந்து ரொம்ப ஈஸியான கேள்வி தான். இதுக்கான விடை என்னென்னா, நம்ம முன்னாடி ஃபார்முலாவை பார்த்தோமா, இந்த ஃபார்முலாவில் டேட்டாவை அப்ளை பண்ணால் போதும். சரி, எடுத்து அப்ளை பண்ணுங்கள் பார்க்கலாம். கூலும் எவ்வளோ? முப்பது கூலும். நேரம் எவ்வளோ? ரெண்டு நிமிஷம். இப்படி போட்டிங்கன்னா தப்பாக போயிடும். அதாவது நேரத்தை நம்ம குறிப்பிடும் பொழுது வினாடியில் தான் குறிப்பிடணும். ஸோ ரெண்டு நிமிஷம் அப்படிங்கிறத வினாடிக்கு சேஞ்ச் பண்ணால் என்ன வருங்க? நூற்றி இருபது செகண்டுன்னு வருமா? அப்போ முப்பது வகுத்தல் நூற்றி இருபது இப்படி அடிச்சிங்கன்னா என்ன வரும்? ஒரு மூணு மூணு நாலு மூணு பன்னெண்டு, நாலு ஆச்சுங்களா? ஒன் பை ஃபோர். இதை வகுத்திங்கன்னா என்ன வருங்க? ஜீரோ புள்ளி இருபத்தைந்து வரும். இருபத்தைந்து ஆம்பியர். இவ்வளோ தான், ஜஸ்ட்டு சிம்பிள். ஆனால் இந்த கணக்கை வந்து கேட்டாங்கன்னா எக்ஸாம்பிள் நமக்கு போட தெரியாது. ஸோ தெரிஞ்சுக்கிடுங்க, இந்த ஃபார்முலாவை பார்த்தீங்கன்னா போதும், சரிங்களா? இதை ஜஸ்ட்டு என்னன்னு மட்டும் பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக எக்ஸாமில் இந்த மாதிரியான கேள்வியெல்லாம் வர சான்ஸ் அதிகமாகவே இருக்குது. அடுத்து ஆறாவது கேள்வியை பாருங்கள். எந்த மின்னோட்டத்தின் இயக்கம் மரபு மின்னோட்டம் எனப்படுகிறது? எந்த மின்னோட்டத்தின் இயக்கம் மரபு மின்னோட்டம்? இதுக்கான பதில் நேர் மின்னோட்டத்தின் இயக்கம் மரபு மின்னோட்டம்.
அடுத்து ஏழாவது கேள்வியை பாருங்கள். மரபு மின்னோட்டம் எலக்ட்ரானின் ஓட்டத்திற்கு எந்த திசையில் அமையும்? மரபு மின்னோட்டம் எலக்ட்ரானின் ஓட்டத்திற்கு எதிர் திசையில் தான் அமையும். ஏன்னா மரபு மின்னோட்டம்னா அது நேர் மின்னோட்டம். நேர் மின்னோட்டம் எப்பயுமே எலக்ட்ரானுக்கு ஆப்போசிட் டைரெக்ஷன் தான் இருக்கும். அடுத்து எட்டாவது கேள்வியை பாருங்கள். இதெல்லாம் எக்ஸாமில் வந்த கேள்விங்க. மின்னோட்டமானது டேஸ் என்ற கருவியால் அளவிடப்படுகிறது. மின்னோட்டமானது எதனால் அளவிடப்படுகிறது? இதுக்கான பதில் அம்மீட்டர். மின்னோட்டத்தை கண்டுபிடிக்கிற கருவி வந்து அம்மீட்டர். அடுத்து ஒன்பதாவது கேள்வி, அம்மீட்டர் எந்த இணைப்பில் மட்டும் இணைக்கப்பட வேண்டும்? ஒரு டிவைஸ் வந்து எவ்வளோ கரண்டை யூஸ் பண்ணுது அப்படிங்கிறத அம்மீட்டரை வச்சு கண்டுபிடிக்கலாம். அப்போ அந்த அம்மீட்டரை நம்ம எப்படி கனெக்ட் பண்ணி கண்டுபிடிக்க முடியும்? இதுக்கான பதில்னு பார்த்தீங்கன்னா அம்மீட்டரை தொடர் இணைப்பில் தான் நம்ம இணைக்கணும். பக்க இணைப்பில் கொடுத்துடக்கூடாது. தொடர் இணைப்பில் இணைச்சாதான் அந்த பொருள் எவ்வளோ மின்சாரத்தை பயன்படுத்துது அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்க முடியும். அடுத்து பத்தாவது கேள்வியை பாருங்கள். ஒரு மில்லி ஆம்பியர், மில்லி மீட்டர்னு வர வாய்ப்பு இல்லை, ஆம்பியர்னு தான் வரணும். எடுத்தவங்க தவறாக எடுத்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஒரு மில்லி ஆம்பியர் என்பது என்ன? ஒரு மில்லி ஆம்பியர் என்பது பத்தின் அடுக்கு மைனஸ் மூணு ஆம்பியர் ஒரு மில்லி ஆம்பியர். அதுவே மைக்ரோ ஆம்பியர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்தின் அடுக்கு மைனஸ் ஆறு ஆம்பியர், மைக்ரோ ஆம்பியர். அடுத்தது பதினொன்றாவது கேள்வி, மின்னழுத்த வேறுபாடின் எஸ்ஐ அலகு என்ன? மின்னழுத்த வேறுபாடு இதனுடைய எஸ்ஐ அலகு என்ன? விடை வோல்ட்டு. மின்னழுத்த வேறுபாடுனா வோல்ட்டு. பன்னெண்டாவது கேள்வி, மின்னழுத்த வேறுபாட்டை அளவிட பயன்படும் கருவி என்ன? மின்னழுத்த வேறுபாட்டை அளவிட பயன்படும் கருவி என்ன? இதற்கான பதில்னு பார்த்தீங்கன்னா வோல்ட் மீட்டர். மின்னழுத்த வேறுபாடுனா வோல்ட்டுன்னு பார்த்தோம். ஸோ மீட்டரும் அதே தான், வோல்ட் மீட்டர். அடுத்த கேள்வியை பாருங்கள். மின்தடையின் எஸ்ஐ அலகு என்ன? ஃப்ரெண்ட்ஸ், இது எக்ஸாமில் வந்த கேள்விங்க. மின்தடையின் எஸ்ஐ அலகு என்ன? இதற்கான பதில் ஓம். மின்தடையின் எஸ்ஐ அலகு ஓம். அடுத்து பதினாலாவது கேள்வி, மின்கடத்து திறனின் அலகு என்ன? அதாவது கியூ மாதிரி போடுவாங்க, சிக்மான்னு சொல்லுவாங்க. மின்கடத்து திறன் இதனுடைய அலகு என்ன? இதுக்கான பதில் பார்த்தீங்கன்னா சீமென்ஸ் பை மீட்டர். மின் கடத்து திறனின் அலகு சீமென்ஸ் பை மீட்டர். அடுத்த கேள்வி, மின்தடை எண்ணின் அலகு என்ன? மின்தடை எண், இதை வந்து பி மாதிரி போடுவாங்க, ரோன்னு சொல்லுவாங்க. மின்தடை எண்ணின் அலகு என்ன? விடை ஓம் மீட்டர், ஓம் மீட்டர். அடுத்து பதினாறாவது கேள்வி, உலர் மின்கலம் பற்றிய கூற்றுகளில் சரியானது என்ன? உலர் மின்கலம், அதாவது நம்ம பார்த்திங்கன்னா வாட்ச் செல் பயன்படுத்துகிறோம் இல்லைங்களா, நம்ம கடிகார சுவர் கடிகார செல் இருக்குல்ல, அது பார்த்திங்கன்னா ஒரு உலர் மின்கலம் தான். அதில் பயன்படுத்தக்கூடியதை பற்றி கொடுத்துருக்காங்க.
இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே சரிதான். ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஏழில் ஜப்பானுடைய ஏய் சுகியோ என்பவரால் உருவாக்கப்பட்டது. உலர் மின்கலம் என்பது லெக்லாஞ்சி மின்கலத்தின் எளிய வடிவமாகும். இதில் மின்பகுளியாக அம்மோனியம் குளோரைடு செயல்படுகிறது. கார்பன் தண்டு நேர்மின்வாயாக செயல்படுகிறது. இதை பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், கேட்க வாய்ப்பு இருக்குது. அடுத்து பதினேழாவது கேள்வி, உலர் மின்கலனில் பசையின் ஈரப்பதத்தை பராமரிக்க பயன்படுத்தப்படுவது எது? பசையின் ஈரப்பதம், அதாவது பார்த்திங்கன்னா அந்த செல் வந்து ட்ரை ஆகக்கூடாது, அது பசையாக இருக்கிற மாதிரியே வச்சுப்பாங்க. அதுக்கு எதை பயன்படுத்துகிறாங்கன்னா துத்தநாக குளோரைடை பயன்படுத்துகிறாங்க. துத்தநாக குளோரைடு. பதினெட்டாவது கேள்வி, நவீன மின்கலன் இதை கண்டுபிடித்தவர் யார்? நவீன மின்கலன் இதை கண்டுபிடிச்சவர் யார்? விடை அலெக்சாண்ட்ரோ வோல்டா. நவீன மின்கலனை கண்டுபிடிச்சவர் அலெக்சாண்ட்ரோ வோல்டா. பத்தொன்பதாவது கேள்வி, மின்கல அடுக்கை கண்டுபிடித்தவர் யார்? அதாவது ரெண்டு மூணு செல்லை ஜாயின் பண்ணி மின்கல அடுக்கை உருவாக்குறோம் இல்லைங்களா, இந்த முறையை கண்டுபிடித்தவர் யார்? விடை லூயி கால்வானி. மின்கல அடுக்கை கண்டுபிடித்தவர் லூயி கால்வானி. இருபதாவது கேள்வி, வெல்டிங் செய்வதில் பயன்படுத்தப்படுவது எது? வெல்டிங் வைக்கிறாங்க இல்லைங்களா, அதில் எந்த டைப்பான மின் சுற்று பயன்படுத்தப்படுது? இது எக்ஸாமில் வர வாய்ப்பு இருக்குங்க. இதற்கான பதில் குறுக்கு மின் சுற்று. வெல்டிங் செய்வதில் பயன்படுத்தப்படுவது குறுக்கு மின் சுற்று. இருபத்தி ஒன்றாவது கேள்வி, கீழ்கண்ட கூற்றுகளை காண்க. கூற்று ஒன்று, தாமிர கம்பிகள் வீட்டு மின் சுற்றுகளில் பயன்படுத்தப்படுகிறது. கூற்று இரண்டு, தாமிரம் மிக குறைந்த மின் தடை கொண்டுள்ளது. இதற்கான பதில்னு பார்த்தீங்கன்னா கூற்று இரண்டுமே சரிதான். தாமிர கம்பியை தான் வீட்டு மின் சுற்றில் பயன்படுத்துகிறாங்க, காரணம் அதில் குறைந்த மின் தடை இருக்குது. அடுத்து இருபத்தி ரெண்டாவது கேள்வி, சிம் கார்டுகள், கணினிகள், ஏடிஎம் கார்டுகள் உருவாக்க பயன்படுத்துவது எது? எதை பயன்படுத்துகிறாங்கன்னு கேட்குறாங்க. இங்கே ரெண்டை கண்டுபிடிக்கணும். இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா சிலிக்கன் இதை பயன்படுத்துவாங்க, ஜெர்மேனியம் இதை பயன்படுத்துவாங்க. ஸோ நல்லா பார்த்துக்கோங்க friends, SIM card, computer, A T M card இதை உருவாக்க பயன்படுத்தப்படுவது சிலிக்கான் மற்றும் ஜெர்மேனியம். இருபத்தி மூன்றாவது கேள்வி, கீழ்கண்ட கூற்றுகளை காண்க. கூற்று: மின் விளக்கு, வெந்நீர் கொதிகலன், மூழ்கும் நீர் கொதிகலன் ஆகியவை மின்னோட்டத்தின் வெப்ப விளைவை அடிப்படையாக கொண்டவை. கூற்று இரண்டு, இவற்றில் நிக்ரோம் பயன்படுத்தப்பட்டுள்ளது. இதுக்கான பதில்னு பார்த்தீங்கன்னா இரண்டுமே சரிதான். அதாவது மின் விளக்கு, வெந்நீர் கொதிகலன், மூழ்கும் நீர் கொதிகலன் எல்லாமே மின்னோட்டத்தின் வெப்ப விளைவு இதை அடிப்படையாக வச்சு தான் இயங்குது. அதுக்காக என்ன பண்ணுறாங்கன்னா நிக்ரோம் அந்த தனிமத்தை பயன்படுத்துகிறாங்க. அடுத்து இருபத்தி நாலாவது கேள்வி, கடைசி கேள்விங்க. ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்கு லைக் போடாத நண்பர்கள் வீடியோக்கு லைக் போட்டு விட்ருங்க. வீடியோ எப்படி இருந்தது அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட்டில் போட்டு விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் போடுற ஃபீட்பேக்கை வச்சு தான் அடுத்தடுத்த வீடியோக்கள் ரெடி பண்ணி போடணும். science வேண்டாம் அப்படின்னா அடுத்த டாபிக்கு நம்ம போயிட வேண்டியதுதான். சரி, ஓகே, இன்றைய கடைசி கேள்வியை பாருங்கள். கீழ்கண்ட கூற்றுகளை காண்க.
கூற்று காரணம் டைப்பில் கொடுத்துருக்காங்க. பட் இங்கே ஆப்ஷன் பாருங்கள், இங்கே வந்து தவறாக கொடுத்துருக்காங்க. சரி, ஓகே, பார்த்துக்கோங்க. கூற்று, அரிதிர் கடத்திகள் மின்னோட்டத்தை தன் வழியே அனுமதிப்பது இல்லை. இது கரெக்டு. காரணம், அரிதிர் கடத்திகளில் கட்டுரா எலக்ட்ரான்கள் இல்லை. இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டுமே சரிதான், சரியான விளக்கம் தான். அரிதிர் கடத்தி வந்து மின்சாரத்தை கடத்தாது. காரணம், அதில் கட்டுரா எலக்ட்ரான் அப்படிங்கிறது இல்லை. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த இருபத்தி நாலு கேள்வியையும் நேரம் கிடைக்கும்போது திரும்ப போட்டு கேட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதில் பார்த்தீங்கன்னா அந்த அலகு அலகுன்னு பார்த்தோம் இல்லைங்களா, எஸ்ஐ அலகு எஸ்ஐ அலகுன்னு பார்த்தோம்ல, அது ரிப்பீட்டாக எக்ஸாமில் ஒரு வாய்ப்பு இருக்குது. ஸோ நல்லா பார்த்து வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா படிங்க, ஆல் the best. இன்றைய நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.